ஐயா அன்பு அவர்களுக்கும் திருப்பி சார் அவர்களுக்கும் அவருக்கு ஐயா அவர்களுக்கும் எல்லாம் வணக்கம். மீடியா பீப்புள்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். இது வந்து இது இந்த மேடையில் வந்து நான் நிற்கிறதே ஒரு பெரிய விஷயம். அது வந்து ஹரி கொடுத்த ஒரு சின்ன ஒரு கிஃப்ட் மாதிரி. ஏன்னா சாமியில் தான் நம்ம நடித்தேன் அவர் கூட. அதுக்கப்புறம் சாமி ஸ்கொயராக தான் நடிக்கிறேன். நடுவில் அவர் கூட ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்பே எனக்கு கிடைக்கல. ஏன்னா நானும் ரவிக்குமார் சார்ட்ட ஒர்க் பண்ணுறதுனால அவர் நம்மள மாதிரி தான். அவர் ஸ்பாட்டில் சண்டை போட்டிருப்பார், அசிஸ்டண்ட்டில் திட்டுவார், நான் சிரிச்சிட்டே இருப்பேன். அசிஸ்டன்ட்லாம் பார்ப்பாங்க சிரிக்க. நான் இது மாதிரி நிறைய திட்டு வாங்கி தான் நான் வந்திருக்கிறேன். இது சாதாரண பழக்கம் தான். ஏன்னா அது நல்லது தான் திட்டுறாரு. ப்ரொடியூசர் நல்லா இருக்கணும் ஒரு எண்ணத்தோடு இருக்கிற ஒரு டைரக்டர் அவர். அதனால் அவரை பார்க்கும்போது எனக்கு சந்தோஷமாக தான் இருக்கும். அவருக்கு அவர் கத்துனா கூட எனக்கு கோபமே வர சிரிச்சிட்டே இருப்பேன். எனக்கு தெரியும் இவர் எதுக்காக சண்டை போடுறாரு. அது காரணம் வேலை நடக்கணும், அதான், வேறு ஒன்றுமே கிடையாது பர்பஸ். அப்புறம் Prabhu சாருடைய கன்னிராஜ் தான் என்னுடைய முதல் அசிஸ்டன்ட் டைரக்டர்னு பேர் வந்தது. சமீபத்தில் ஐயா நடிகர் சிவாஜி பற்றி ஒரு கட்டுரை எழுதியிருந்தீங்க, ரொம்ப நெஞ்சை தொடுமாறு இருந்துச்சு அந்த வாழ்க்கை. அதே மாதிரி keerthi suresh வந்து சாவித்திரியாகவே மாறிட்டாங்க. இப்போ இப்போ அவங்கள சாவித்திரின்னு சொன்னால் தான் தெரியுது, keerthi suresh சொன்னால் தெரிய மாட்டேங்குது ஜனங்களுக்கு. பரோட்டா சூட ஒர்க் பண்ணியிருக்கேன், அண்ணாச்சியோட ஒர்க் பண்ணியிருக்கேன், ஓஏகே சுந்தர், Delhi Ganesh சாரோட நிறைய படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். எல்லா ரியாஸ் தான், நம்ம வெங்கடேஷ் கூட நான் சரண் படத்தில் ஒர்க் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஐயா ஸ்டண்ட் மாஸ்டர் பாஸ்கர் எல்லாருமே நமக்கு தெரிஞ்சவர்கள். இது ரொம்ப சொல்ல வேண்டியது என்னென்னா சாங்ஸ். இது ஆடியோ ரிலீஸில் வந்து நம்ம dsp சார் எங்கே அவர் வரலையா? வந்திருந்தா அவர் ஆடி இருப்பார், அதான் பார்த்தேன் நான். இல்லை டான்ஸோட ஆடியோ ரிலீஸ் பண்ணிக்கலாமே அவர் வந்திருந்தா. ஏன்னா அவர் அதெல்லாம் பண்ணுவார் நல்லா. அதுக்கு அவர் ஆடி ஆடியே மியூசிக் போட்டதுனால என்னமோ அவர் மியூசிக் எல்லாமே ஆடுறாங்க, அந்த மாதிரி பாடல்கள் போடுறாரு. விவேகா நம்ம டிஆர்எஸ் ஃப்ரெண்டு, அற்புதமான வரிகள் எல்லாமே. அந்த அதிரூபனைய வரியில் ஒரு சில வரிகள்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நீ என் பக்கத்தில் எனக்கு தலைக்கணம் வரும்ன்ற வார்த்தைகள்லாம் ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. அதே மாதிரி மிளகாப்பொடி ஆகட்டும், டர்னக் ஆகட்டும், எல்லாமே மிளகாப்பொடியை சொல்லும்போது எனக்கு ஒரு சந்தோஷம் என்னென்னா, சாமி பார்த்தவங்களாம் என்ன கூ கேட்குறது வந்து எப்படி மிளகாப்பொடி இருக்குது, இட்லி தொட்டு கன்னத்தில் போடாதான் கேட்பாங்க. அதே டைட்டில் ஒரு சாங் வந்திருக்கு. இனிமேல் மிளகாப்பொடின்னு கூட டைட்டில் வைக்கலாம். அது நல்ல ஒரு அருமையான டைட்டில் தான் படத்துக்கு. ரொம்ப இந்த படம் வெற்றி அடைய என்னுடைய மனமார்ந்த இறைவனை வேண்டிக்கிறேன். ஏன்னா நிச்சயமாக இந்த படம் வாங்க, நீங்கள் வரது ரொம்ப வருத்தப்படு, வாங்க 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 மேலே வாங்க. நீங்கள் ரொம்ப ஐயா நீங்கள் வாங்க மேலே வாங்க, வந்தப்பறம் தான் பேச முடியும். ம் ஓ கூப்பிடுங்க, சாரி கூப்பிடுங்க.
Yes, uh, hero of this event, uh, electrifying rock star Devi Sri Prasad அவர்கள்.
Aishwarya Rajesh அவர்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். நீங்கள் பெரிய பெரிய அவார்ட் படம் நடிச்சிருக்கீங்க. இந்த படத்தில் த்ரிஷா பேலா அவங்க நடிக்கிறாங்க, அது பெரிய விஷயம், சந்தோஷமாக இருக்குது கேட்கறதுக்கு. அப்புறம் Chiyaan Vikram சார்கிட்ட ஒரு மேட்ரு பண்ணி நான் கேட்டேன், என்னை கூப்பிட்டு நடிக்க கூப்பிட்டாங்க saamy two. ஏன் ரெண்டாயிரத்தி மூணில் வந்துச்சு, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் எடுக்கிறீங்க, இப்போ சாமி ஸ்கொயர்ன்றீங்களா, அவர் நடிக்கிறார் ஹீரோ. ஆமாம் அவர் தான் ஹீரோ. அப்போ பார்த்தா ஷூட்டிங் வந்து அவர் அப்படியே இருக்கிறார். நான் கேட்டேன், சார் உடம்பு மெயின்டைன் பண்ணுறது கூட கரெக்டு, முடி எல்லாத்தையும் எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்க எங்களுக்கு தெரியவே இல்லை. ரொம்ப ஆச்சரியமாக இருந்து பார்க்குறதுக்கு. எனக்கு என்ன கேட்டு கேட்டால் உங்களுக்கு வயசான ஒரு கேரக்டர்ன்ட்டாங்க. ஏன்பா அப்படின்னு, நீ அவங்க அப்பா கூட ஒர்க் பண்ணாள், கதை சொல்லப்படாதா? கதை சொல்ல என்ன கேட்குறேன்னா, என்னையும் பையனாக போட்டு ஒரு சின்ன பையனை கூட்டு வந்திருக்கலாம் saamy கூட, அதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை. ஏன்னா ரியலாக ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு பார்க்கும்போது. நான் அவரே பார்த்துட்டு இருப்பேன் ஸ்பாட்டில். இப்போ கமலஹாசனுக்கு அப்புறம் எனக்கு தெரிஞ்சு வந்து உலகநாயகனுக்கு பிறகு பாடலே அவர் பாடி கலக்கிறார் இல்லையா? கமல் சார் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பா எம்கேடி பியூ சொன்னார்ல, கமலா சாரும் நல்லா பாடுவார். அதுக்கடுத்து Chiyaan Vikram, keerthi suresh இப்படி பாடுவான்னு எதிர்பார்க்கவே இல்லைம்மா, சத்தியமாக சொல்கிறேன். ரொம்ப இப்போ உங்கள் அம்மா எனக்கு ரொம்ப ஃப்ரெண்டு, அதனால் சொல்கிறேன். அவங்களோட அவங்களுடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு இருக்கும். இதில் என்னென்னா, அந்த சாங் போட்டிங்களே, அந்த சாங் நீங்கள் படம் எடுத்து போட வேணாம், இவங்க பாடுறதை போட்டாலே ஜனங்க பார்த்துட்டு இருப்பாங்க தியேட்டரில். அதனால் அதையே நீங்கள் படத்தில் போடலாம், அவங்களை தனியாக ஷூட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. அதுவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த பார்க்குறதுக்கு. ஸோ எல்லா விதத்திலும் இந்த படம் வெற்றி அடைய எனக்கு இறைவன் வேண்டி நன்றி, வணக்கம்.